இனி பட்டா மாறுதலுக்கு செல்போன் மெசேஜ் கட்டாயம். பத்திரங்கள், நில ஆவணங்கள் பெற இந்த மெசேஜ் முக்கியம். தமிழக பத்திரப்பதிவு துறையில் புதிய நடைமுறைகள் அவ்வப்போது அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. பொதுமக்களின் நன்மைகளை கருத்தில் கொண்டு இப்போதும் தமிழக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பத்திரப்பதிவுத்துறை மொத்தமுமாக ஆன்லைன் மயமாக்கப்பட்டுள்ளது. பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யப்படும் சொத்து விவரங்கள் அடிப்படையிலும் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாற்றம் செய்யப்படுகின்றன. அந்த வகையில் 100% தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. பட்டாக்கள் இந்த தானியங்கி பட்டா மாறுதல் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பதிவுத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இதற்காக சார்பதிவாளர்கள் ஆவண எழுத்துகளுக்கு கடந்த மாதமே சில அறிவுறுத்தல்களை தந்திருந்தார்கள். அதன்படி கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் பட்டா இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பத்திரப்பதிவின் போது சரியான மொபைல் போன் எண்ணை அளிக்க வேண்டுமென்றெல்லாம் வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியிருந்தார்கள். காரணம், தானியங்கி முறை பட்டா மாறுதல் திட்டத்தில் பெரும்பாலான விண்ணப்பங்கள் பாதியில் முடங்கிவிடுகின்றனவாம். விண்ணப்பங்களில் சொத்து வாங்குவோர் தங்களது சரியான செல்போன் எண்ணை கொடுக்காமல் இருப்பதே விண்ணப்பங்கள் முடங்கிப் போவதற்கு காரணம் என்று சொன்னார்கள். எனவேதான் ஆன்லைன் முறையில் பத்திரப்பதிவுக்கு விவரங்களை உள்ளீடு செய்யும் போது சொத்து வாங்குவோரின் உண்மையான மொபைல் போன் எண்ணை பதிவு செய்ய வேண்டியது அவசியமாகும் என்றும், பத்திரப்பதிவு பணியின் போது மொபைல் போன் எண் விவரத்தை சரியாக பதிவிடுவதை சார்பதிவாளர்கள், ஆவண எழுத்தர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும், பொதுமக்களும் இதில் பொறுப்புடன் நடந்தால்தான் பட்டா மாறுதல் தொடர்பாக SMS தகவல்களை பெற முடியும் என்றும் அதிகாரிகள் கூறியிருந்தனர். இந்நிலையில் தமிழக அரசு ஆன்லைன் மூலம் பட்டா பெறுவதற்கு செல்போன் நம்பர் கட்டாயம் என்று அறிவித்திருக்கிறது. தமிழகத்தில் பொதுமக்கள் நிலம் தொடர்பான சேவைகளை பெறுவதற்கு இ-சர்வீசேஜ் என்ற ஆன்லைன் தளம் செயல்பாட்டில் இருந்தாலும், இதன் மூலம் இலவசமாக ஆவணங்களை பெறும் சிலர் அதனை அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக புகார் எழுந்தது. patta chitta இதன் காரணமாகவே ஆன்லைன் மூலம் patta chitta மற்றும் பட்டா நகல் போன்றவைகளை பெறுவதற்கு செல்போன் நம்பர் அவசியம் என தமிழக அரசு உத்தரவிட்டது. மேலும் இந்த புதிய அறிவிப்பு தமிழகத்தில் இன்று முதல் ஆகஸ்ட் 23, 2024 அமலுக்கு வந்துள்ளது. இதுகுறித்து வெளியாகியிருக்கும் அறிக்கையில் https://srvcs.tn.gov.in/eservicesnewcom.atmail என்ற இணையதளம் மூலம் patta chitta, அவதிவேடு, அரசு புறம்போக்கு நிலம் விவரம், வரைபட விவரங்கள், பட்டா நகல், பட்டா விண்ணப்பம் நிலை, நகர நில அளவை, புலப்பட அறிக்கையை எளிதாக பெறலாம். ஆவணங்கள் இந்த இணையதளத்தில் கிடைக்கும் சேவைகளை சிலர் தவறாக பயன்படுத்துவதாக புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. அதாவது இங்கிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்யும் ஆவணங்களை சிலர் அதிக விலைக்கு விற்பனை செய்து வருகிறார்கள். அதேபோல ஆவணங்களில் மோசடிகளும் நடக்கின்றன.
எனவே தமிழக அரசு இந்த இணையதளத்தை வணிக நோக்கத்திற்கும் மோசடிகளுக்கும் தவறாக பயன்படுத்துவதை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி இந்த இணையதளத்திலிருந்து பட்டா, புலப்படங்கள் என அனைத்து சேவைகளையும் பெற செல்போன் எண் கட்டாயமாகும். செல்போன் எண்ணை பதிவு செய்தால் அந்த எண்ணுக்கு OTP message வரும். அதனை பதிவு செய்தால்தான் ஆவணங்களை பதிவிறக்கம் செய்ய முடியும். ஒருவர் ஒரு செல்போன் எண் மூலம் அதிகமாக 8 ஆவணங்களை பதிவிறக்கம் செய்யலாம். இந்த நடைமுறையானது ஆகஸ்ட் 23, 2024 வெள்ளிக்கிழமை முதல் அமலுக்கு வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பட்டாக்களில் முறைகேடு மட்டுமல்லாமல் அதிக நேரமும் தவிர்க்கப்பட்டுவிடும். புகார்களும் இனி எழ வாய்ப்பில்லை என்கிறார்கள்.